மக்களே, ஃபேன் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்குங்க. 3 மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் அரைஞ்சி வச்சுக்கிறோம், அது போட்டுக்கிறோம். பாருங்கள், லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். ஒரு பாதி அளவு வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு காடையாக போட்டுக்கலாம். மக்களே, இப்போ ஒரு நல்லா வணக்கு வணக்கிங்க. இப்போ நம்ம காடையை வந்து கிரேவி மாதிரி பண்ணி வச்சுருந்தோம். அந்த காடையில் இருக்கிற அந்த கிரேவியோட மசாலு எல்லாம் போட்டு கலக்கும் போது அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. நம்ம லைட்டாக மல்லித்தூள் போட்டுக்கலாம், கறி மசால் போட்டுக்கலாம், சிக்கன் தூள், பெப்பர் தூள் தான் மெயின். பார்த்துக்கோங்க. பிடித்த காடை பெப்பர் கிரேவி ரெடி.